ஏன் இப்போ அழுதுகிட்டு இருக்க?
நம்பிக்கை இல்லாத உங்களோட வாழ்றது ரொம்ப கஷ்டம் கிருஷ்ணா. இங்க இருக்கிறது ஒருத்தர் இல்ல, ரெண்டு பேரு. கிருஷ்ணா, நீ ஊருக்கு போயிடு.
ஆ, என்ன சொன்ன? போக சொல்றியா? ஓ, நான் இப்போ உங்களுக்கு சுமையா போயிட்டேன்ல, அதானே?
அது இல்ல கிருஷ்ணா, எதுக்கு வீட்டுல தேவையில்லாத குழப்பங்க? ஒருத்தர் மேல ஒருத்தர் சந்தேகப்பட்டுக்கிட்டு. நீ போனதுக்கு அப்புறமாவது இந்த நிலைமை மாறுதான்னு பாக்குற.
இல்ல, நான் போக மாட்டேன். நான் இங்கிருந்து போயிட்டா ஊர்ல எல்லாரும் என்னை கேலி பண்ணுவாங்க. பம்பாய்க்கு போனேன், அங்க தோல்வி ஆயிடுச்சு. திருப்பி நான் இங்கே வந்தேன். இங்கிருந்து நான் அங்க போயிட்டா அதுக்கப்புறம் எல்லாரும் என்ன எந்த வேலைக்கும் உதவாதவன்னு காரி துப்புவாங்க.
அதெல்லாம் எனக்கும் தெரியும் கிருஷ்ணா, நீ போய் தான் ஆகணும்.
பம்பாயில என்னை பார்த்துக்கிறதுக்கும் என் மேல கவலைப்படுறதுக்கும் யாரும் இல்லை. அது எல்லாமே உன்கிட்ட கிடைச்சதுனால தான் நான் இங்கே இருக்கணும்னு விரும்பினேன். ஆனா நீயும் என்னை போன்னு சொல்ற. இப்போ நான் நட்டாத்துல நிக்கிறேன். இந்த பக்கம் போனாலும் உதைக்குது, அந்த பக்கம் போனாலும் உதைக்குது.
நீ என்ன நினைச்சாலும் எனக்கு கவலை இல்லை. ஆனா நீ இங்கிருந்து போய் தான் ஆகணும்.
இப்போ நீ என்ன சொல்ல வர? கண்டிப்பா நான் போகணுமா?
போ,
இப்போ பெஞ்சிட்டு இருக்கிறது சுவாதி மழை. சுவாதி மழை எப்படியும் உங்களை அழிச்சிரும்.
பரவாயில்ல, நாங்க தாங்கிக்கிறோம்.
டேம்ல இருந்து தண்ணி அதிகமாக வந்துட்டு இருக்கு, உனக்கு தெரியும்ல? புலி புலி வந்து உங்களை சாப்பிட்டோம், ஜாக்கிரதை.
தெரியும்.
மறுபடியும் கேட்குறேன், நான் கண்டிப்பாக போயாகணுமா?
கிருஷ்ணா, கிருஷ்ணா, நில்லு, நில்லு கிருஷ்ணா, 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 படகு எடுத்துட்டு போகாத. கிருஷ்ணா, படகு எடுத்துட்டு போகாத. கிருஷ்ணா, கிருஷ்ணா, படகு எடுத்துட்டு போகாத. கிருஷ்ணா, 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 கிருஷ்ணா. அவன் படகு எடுத்துட்டு போயிட்டான். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் அக்கறை கொண்டு போய் சேர்த்திருப்பேன்ல. இந்த மழை இப்படியே தொடர்ந்து பெஞ்சுக்கிட்டு இருந்தா வீடு கூட மூழ்கி போயிடும். அப்ப என்ன பண்றது? தப்பிக்க கூட ஒரு வழி இல்லாம செஞ்சிட்டான்.
சுயநலக்காரன் எப்பவுமே அவனை பத்தி மட்டும்தான் யோசிப்பான். நாம மூழ்கி போயிட்டு அவன் என்ன சொல்லிட்டு திரிவான் தெரியுமா? நான் அப்பவே சொன்னேன், அவங்க தான் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லுவான். அவன் நல்ல பேர் வாங்குறதுக்காக கூடவே இருந்துட்டு கடைசி நேரத்துல இப்படி கழுத்து அறுத்துட்டு போயிட்டான். சுயநலக்காரன். ஏதோ சத்தம் கேக்குது, உங்களுக்கு கேக்கலையா? ஐயோ, என்னங்க என்னங்க, கொட்டகை சரிஞ்சு விழுந்து அதுக்கு அடியில கண்ணுக்குட்டி மாட்டிக்கிச்சு போல இருக்கு, போய் பாருங்க.
கொட்டகை சுவர் இடிஞ்சு தண்ணி உள்ள வந்துருச்சு போல இருக்கு. கை தவிர்த்து விடுங்க. என்னாச்சு உங்களுக்கு? ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்க, சொல்லுங்க. என்னங்க, புலி கர்ஜிக்கிற சத்தம் கேக்குதா? கண்ணுக்குட்டி வாசனை பிடிச்சு உள்ள வந்துற போது ஏதாவது பண்ணுங்க. நெருப்புக்கு புலி பயப்படுமாமே. வாங்க, வீட்டை சுத்தி நெருப்பு வைக்கலாம்.
மேலத்தோட சத்தம் கேட்டா புலி வராது. முடிஞ்ச எதையாவது அடிங்க. இன்னும் நாலு நாள் தொடர்ந்து மழை பெஞ்சா எங்க வீடும் சேர்ந்து முழுகி போயிடுமே. கொஞ்சம் எழுந்து வாங்களே. கடவுளே, இது என்ன புது சத்தம்?
என்னங்க என்னங்க, அணை ரொம்ப வழியுது.
ஆ?
இங்க பாருங்க, அணை நிறைஞ்சு போச்சு. வாங்க காட்டுறேன். இனிமே நீர் மட்டும் உயராது. நம்ம வீடு, நம்ம இடம், நம்ம வயலு எதுவுமே இனிமே மூழ்காதுங்க. இனிமே எல்லாமே நமக்கு தான். இனிமே நம்ம சுதந்திரமா விவசாயம் பண்ணலாம். இந்த மலை, இந்த ஏரி. வாங்க, சீக்கிரம் வாங்க. இனிமே நம்ம மூழ்கி போக மாட்டோம். பாருங்க, ஆனா பொங்கி வழியறத பாத்தீங்களா? நான் தான் சொன்னேன்ல, தைரியமா இருந்தா என்ன வேணா பண்ணலான்னு. இனிமே இந்த தீவுல நம்ம எங்க வேணாலும் இருக்கலாம்.
நானும் உனக்கு சொல்லியிருக்கேன்ல, அரசாங்கம் நம்மளை கைவிட்டாலும் இந்த ஊரார் கைவிட்டாலும் நாம கும்முற சாமி நம்மளை கைவிடாதுன்னு. ஆயிரம் கை வேணும் அந்த சாமிக்கு நம்ம நன்றி சொல்ல.
அப்ப நான் நம்ம குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு கஷ்டப்பட்டதுல ஒண்ணுமே இல்லையா?
இல்ல, எல்லாம் அந்த தெய்வத்தோட கிருபை.
ராத்திரி எல்லாம் வீட்டை சுத்தி நெருப்பு மூட்டி புலி வராம பாத்துக்கிட்டது நான் தானே?
ம்ஹும்.
வீடு மூழ்கி போயிடுமோன்னு பயந்து ராத்திரி எல்லாம் போராடினது யாரு? அதுவும் நான் தானே.
ஆஹ, அது அப்படி இல்லை. எல்லாத்தையும் நீ தான் செஞ்ச நீ நினச்சிக்கிட்டு இருக்கம்மா. ஆனா கடவுள் தான் உன்னை செய்ய வச்சிருக்காரு, புரியுதா? <laughs> வா, வீட்டுக்கு போலாம். நம்ம நிலத்துல விதை விதைச்சோம்ல, அது இப்போ அறுவடைக்கு தயாரா இருக்கும். வா போலாம்.